Pesu Tamizha Pesu குழுமத்தின் ஆன்மீக படைப்பு திருவருள் டிவி புது பொலிவுடன் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு. கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சார், 2026 எம்எல்ஏ எலெக்ஷன்ல தமிழ்நாட்டில் உள்ள எல்லா சீட்டும் 234க்கு 234 சீட்டு நாங்கள் ஜெயிச்சிருவோம்னு அமைச்சர் பொன்முடி சொல்லியிருக்காரு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இவங்க ஆட்சி எப்போ வந்தாலும் ஒரு தடவை வந்தால் அடுத்த தடவை வரதா சரித்திரமே இல்லை. டிஎம்கே திரும்பி வர்றதுங்கிறது அவங்க கனவுல இருக்கலாமே தவிர நடக்காது. நம்ம 2 எம்பி எலெக்ஷன்லையும் ஒரு எம்எல்ஏ எலெக்ஷனுக்கும் உள்ளாட்சியிலையும் போட்டு கொலை, கொள்ளை, ராபடி, கஞ்சா இவங்க எதையுமே கட்டுப்படுத்த முடியல. விலைவாசியை கட்டுப்படுத்த முடியல. எப்போ பார்த்தாலும் நாங்கள் மாணவருக்கு உதவித்தொகை செய்கிறோம், இலவச உணவு காலையில் போடுறோம், இப்படி இலவசங்களை சொல்லிக்கிட்டு இந்த நாயை பழக்கிறதுக்கு பிஸ்கட் போடுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மக்களை போட்டு ஏமாத்திட்டு இருக்காங்க. இது நிச்சயம் ரொம்ப நாள் ஓடாது. இவங்க எல்லா அமைச்சர் மேலேயும் ஊழல் வழக்கு ஏகப்பட்டது இருக்கு. இவங்களுடைய செல்வாக்குனால அதை தள்ளி தள்ளி போட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் மக்களுக்கு எல்லாமே தெரியும். இலவசங்களை வச்சு இனிமேல் தொடர்ந்து ஏமாத்தலாம்னு நினைக்கிறாங்க. அது இன்னும் வருங்காலத்தில் நடக்காது. டிஎம்கே காட்டிலும் மற்ற கட்சியில் பெட்டராக தான் எனக்கு தோணுது.
இந்த வாட்டி 40க்கு 40 வந்ததுனால அந்த இதில் பேசுகிறாங்க. பட் அந்த எலெக்ஷன் வேறு, இந்த எலெக்ஷன் வேறு. அவங்க நினைக்கிற மாதிரிலாம் வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை. எல்லாம் செஞ்சால் மட்டும் போதாதுங்க. விலைவாசி எல்லாம் எப்படி ஏறி இருக்கு. ஒன்று கொடுத்துட்டு ஒன்று ஏற்றத்துல என்ன பிரயோஜனம் இருக்கும்? எல்லாமே ஈக்குவலாக இருந்தால் பரவாயில்ல. நீ லேடிஸ் பஸ்ஸுக்கு ஃப்ரீயாக விட சொன்னாங்களா? ஒன்றும் விட சொல்ல. இப்போ கம்மியாக சம்பாதிக்கிறாங்களா லேடிஸு? எல்லாருமே ஆம்பளைங்க விட பொம்பளைங்க அதிகமாக சம்பாதிக்கிறாங்க. அவங்களுக்கு ஃப்ரீ பஸ்ஸு கேட்டாங்களா?
bjpக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஒரு 100 சீட்ஸ் கிட்ட வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு முக்கியமான ஆட்சியை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு இது பார்ட்டியாக வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏடிஎம்கே ஒருவேளை bjpயோட அலையன்ஸ் வந்தாங்கன்னா கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க நெக்ஸ்ட் எலெக்ஷனில். எமர்ஜிங் பார்ட்டியாக bjp தான் வரும். ரெண்டாவது யங்ஸ்டர்ஸோட ஓட்டு வந்து bjpக்கு நிறைய பேர் போடுறாங்க.
அதாவது bjpயில் உள்கட்சி குழப்பம் நிறைய இருக்குது. அது சால்வ் ஆனால் தான் ஜெயிக்க முடியும். கூட்டணி அவசியம், அது இல்லைன்னா ஜெயிக்க முடியாது. ஆனால் ஒன்ஸ் annamalai யை வெளியே போயிட்டாருன்னா இனிமேல் ஜென்ம ஜென்மத்துக்கும் bjp தமிழ்நாட்டில் வராது.
திமுக தோக்கடிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா 2026?
தோக்கடிக்கணும்னா எல்லாரும் யுனைடெட் ஆகணும். இதுலேயே 1008 பிரச்சனை. ஏடிஎம்கே அது ஒரு பார்ட்டியாகவே நான் நினைக்கல. அம்மாவுக்கு அப்புறம் அது மோசமாகி போச்சு. எடப்பாடி விட்டு கொடுக்கணும். இனிமேல் டிஎம்கே வரக்கூடாதுன்னு ஒரு எண்ணம் இருந்தால் இவங்களோட சேரலாம். அல்ல அவரே அவங்களோட காசு வாங்கிட்டு போனாருன்னா சொல்ல முடியாது.
கன்ஃபார்மாக சொல்ல முடியாதுங்க. ரெண்டு இது தரப்பாக சொல்லலாம். திடீர்னு கெலிக்கலாம், இல்லை கெலிக்காமல் போகலாம்.
கண்டிப்பாக வந்து ஆட்சி வந்து ரொம்ப சிறப்பாக நடக்குது. மகளிர் அணிகளுக்கெல்லாம் வந்து அரசாங்கம் வந்து நல்லா ஹெல்பிங் பண்ணுது.
எப்ப 234 சீட்டும் ஜெயிக்க முடியுமா?
கண்டிப்பாக.
எடப்பாடி கூட ஜெயிக்க மாட்டாரு.
எடப்பாடி வந்து கண்ணாடி இருக்குதுனாக்கா அந்த கண்ணாடி வந்து கீழே போட்ட உடனே சுக்குள் சுக்கலாக போயிடுது இல்லை, திருப்பி அது ஒன்றா செய்ய முடியுமா? முடியாது. அந்த மாதிரி அது எடப்பாடி இது வந்து அப்படி சுக்குள் சுக்கலாக போன மாதிரி தான். அது ஆட்சி அருமையாக சிறப்பாக ஓடுதுங்க. 1967லேருந்து பார்த்துன்னு இருக்கிறேன்.
நீங்க தான்
234 பயங்கரமாக ஜெயிக்கும்னு சொல்கிறேன் நான் தான்.
சரிண்ணா.
நாடே கொண்டாடும். இது இந்தியான்னு இல்லை, உலக நாடே கொண்டாடும் போது பாருங்க.
அரௌண்ட் 2 இயர்ஸ் இருக்கு. It is too early to say no.
200% கண்டிப்பாக உண்மைதான். அது கண்டிப்பாக ஜெயிப்பாங்க இந்த வாட்டி. கலைஞர் இருக்கும்போது அவர் ஸ்டாலின் வரமாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ இவர் உதயநிதியே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஸ்டாலின் வந்து நல்லா சிறப்பாக பண்ணிட்டு தான் இருக்காரு. இப்போ அவரை பேசுறதை விட்டாங்க. அடுத்தது அவங்க பையனை பேச ஆரம்பிக்கிறாங்க.
அப்படிதான் இருப்பாங்க மக்கள்.
இப்போ ஏடிஎம்கேலாம் இருக்குல்ல, பெரிய கட்சி தானே,
அவங்களாம் இனிமே வர்றது கஷ்டம் தான் அவங்க இதில். ஏன்னா அவங்களுக்குள்ளே குடும்பத்தில் குழப்பம்ன்ற மாதிரி அவங்க குடும்பத்திலே நிறைய குழப்பங்கள் இருக்கு.
தமிழ்நாடு முழுக்க ரவுடிசம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ரொம்ப ஃப்ரீயாக விட்டுட்டாங்க. 2026 ஃபுல்லாக வருவாங்கங்கிறதெல்லாம் சாத்தியமே இல்லை. இதுக்கு முன்னாடி 2006லேருந்து 11 வரைக்கும் இருந்த மாதிரி மறுபடியும் அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வரமாட்டேன்னு தெரிஞ்சதுனால தான் ரவுடிசத்தெல்லாம் ரொம்ப ஃப்ரீயாக விட்டு இந்த மாதிரி ரொம்ப ப்ராப்ளங்கள்லாம் ரொம்ப நடந்துட்டு.
ஓகே, ஓகேவா?
அவ்வளவு வர முடியாது. விலைவாசி எல்லாம் எல்லாமே ஏறி போச்சு. யார் வந்தாலும் அது ஒன்றும் பண்ண முடியாது. விலைவாசி ஏறிக்கிட்டு தான் இருக்கும். சட்டம் ஒழுங்கு அது எல்லா கவர்மெண்ட்டும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. நாங்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாக நடக்குதுன்னு நினைக்கிறேன்.
யார் எத்தனை தொகுதி ஜெயிக்கிறாங்கன்றது இல்லை, மக்களுக்கு என்ன செய்கிறாங்கன்றது தான் முக்கியம். வெறும் மாடல் அது இதுன்னு சொல்லிட்டு லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டமாக போகாமல் எல்லாரையும் அனுசரித்து இது பண்ணும்போது இன்னும் நிறைய கன்ஸ்ட்ரக்டிவாக பண்ண முடியும்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.